பொதுமக்கள் கோரிக்கை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுத்த முட்டுக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முட்டுக்காடு ஊராட்சி ஏக்காட்டூர் பகுதி வார்டு ஒன்று பலண்டியம்மன் கோவில் தெரு, தென்றல் தெரு, எஸ் டி தாமஸ் தெரு மற்றும் அனைத்து பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் மகளிர் விடுதிகள் இருக்கின்றன. விடுதியில் இருந்து வெளிவரும் கழிவு நீர்கள் சாலைகளில் வருகிறது. இதனை அப்பகுதி மக்கள் பலமுறை விடுதிகள் நடத்துபவர்களிடம் எடுத்துக் கூறினால் அவர்கள் எதையும் பொருட்படுத்தாமல் செயல்பட்டு வந்தனர். இதனால் அந்த தெருக்களில் உள்ள பொதுமக்கள் அதன் வழியாக செல்ல முடியாத சூழல் உள்ளது. மேலும் அதன் வழியே உள்ள கிறிஸ்தவ சபைக்கு பொதுமக்கள் செல்ல முடியாமல் கஷ்டப்பட்டனர். இதனை அறிந்த முட்டுக்காடு ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன் நேரில் ஆய்வு மேற்கொண்டு மக்கள் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுத்தனர். மக்கள் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மயில்வாகனன், திமுக மாவட்ட பிரதிநிதி முன்னாள் ஒன்றியக்குழு உறுப்பினர் மயில்வாகனன் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.